அனைவருக்கும் வணக்கம். Welcome to GK investment idea channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரெண்டு பங்கை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு பங்கு வந்து போனஸ் கொடுக்க போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பங்கு வந்து ஸ்டாக்கை ஸ்ப்ளிட் பண்ண போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பங்கை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிற கம்பெனி பேர் KBC global limited. இந்த கம்பெனி ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியில் இவங்க என்னென்ன பண்ணுறாங்க பார்த்தோம்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் டெவலப்மெண்ட் பண்ணுறது, அடுத்து சிவில் கான்ட்ராக்ட்ஸ் ஒர்க் எடுத்து பண்ணுறது. ஸோ இதுதான் இவங்களோட மெயின் பிஸ்னஸ் எடுத்து பண்ணிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியில் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து போனஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட போனஸ் ரேஷியோ பார்த்தோம் அப்படின்னா 1:1 ரேஷியோவில் போனஸ் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க, மார்க்கெட் கேபிட்டல் 275 கோடி உள்ள ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியோட கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா 1 ரூபா 5 காசில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த பங்கோட 52 ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 2 ரூபா 56 காசு வரைக்கும் ஏறி இருந்திருக்கு. லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க 1 ரூபா 01 காசு வரைக்கும் லோவாக போயிருந்திருக்கு இந்த ஒரு வருஷத்துக்குள்ள. ஸோ இந்த பங்கோட புக் வேல்யூ 5.20வாக இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா 0, ROCE -2.54 பர்சன்டேஜாக இருக்குது. ROE பார்த்தோம்னா -3.97 பர்சன்டேஜாக இருக்குது. ஃபேஸ் வேல்யூ 1. இந்த பங்கோட EPS பார்த்தோம்னா -0.47. இன்ட்ரெஸ்ட் இபிஐ பார்த்தோம்னா 31.3 இருக்குது. இந்த கம்பெனி கடன் பார்த்தோம்னா ஒரு 72.6 கோடி வந்து கடன் வச்சிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியோட சேல்ஸ் வந்து லாஸ்ட் இயர்ல நடந்தது பார்த்தோம் அப்படின்னா -26.8 கோடியாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா -36.6 கோடி வந்து கம்பெனி மைனஸில் தான் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ ப்ராஃபிட்டும் மைனஸில் தான் வந்திருக்கு. ஸோ லாஸ்ட் குவார்ட்டரில் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 6.20 கோடிக்கு வந்து சேல்ஸ் நடந்திருக்கு. அதற்கான ப்ராஃபிட் பார்த்தாலும் மைனஸில் தான் வந்திருக்கு. ஸோ இந்த கம்பெனி ஆல்மோஸ்ட் ரன்னிங்கில் பார்த்தோம்னாக்க கம்பெனி கொஞ்சம் லாஸில் போயிட்டு தான் கம்பெனியாக இருக்குது. ஸோ இந்த கம்பெனியில் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 0.83% வந்து ஹோல்டு பண்ணுறாங்க. FII holding பார்த்தோம்னா 0.19 பர்சன்டேஜாக இருக்குது. DI holding 0. இதில் பப்ளிக்கோட ஹோல்டிங் பார்த்தோம்னா 99% வந்து பப்ளிக் தான் வச்சிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியில் முழுக்க முழுக்க பப்ளிக்கோட ஹோல்டிங் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 24 ரூபா 20 காசு வரைக்கும் ஏறி இருந்திருக்கு. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 1 ரூபா 01 காசாக இருக்குது. இந்த கம்பெனியில் நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 2,62,547 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி இது ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனியாக இருந்தாலுமே இந்த கம்பெனி வந்து ஒரு 2022 டைமில் பார்த்தோம்னாக்க ஒரு ஆல் டைம் ஹை ப்ரைஸை டச் பண்ணிட்டு அப்புறம் மீண்டும் வந்து இறங்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த கம்பெனி வந்து போனஸ் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. 1:1 ரேஷியோவில் போனஸ் கொடுக்க சொல்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனியில் யாராவது ஸ்டாக் வாங்கியிருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து 1:1 ரேஷியோவில் போனஸ் கிடைக்கும். இந்த பங்கோட குவார்டர் ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா கடந்த செப்டம்பர் 2024 வந்த ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னாக்க சேல்ஸ் வந்து 6.20 கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் 6.42 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம்னா -0.22 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 3.55 பர்சன்டேஜாக இருக்குது. இந்த கம்பெனியோட அதர் இன்கம்னு பார்த்தோம்னா 1.74 கோடியாக இருக்குது. இவங்களுக்கு வச்சிருக்க கடனுக்கு இவங்க இன்ட்ரெஸ்ட்டாக பே பண்ணது பார்த்தோம்னா 1.91 கோடி இன்ட்ரெஸ்ட்டாக பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷன் பார்த்தோம்னா 0.03 கோடி நடந்திருக்கு. ஸோ ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸில் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் பார்த்தோம்னா -0.42 கோடியாக இருக்குது. இந்த கம்பெனியோட நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னாக்க -0.43 கோடி கிடச்சிருக்கு. ஸோ அதாவது மைனஸில் தான் இவங்களோட ப்ராஃபிட் இருக்குது. ஸோ இந்த லாஸ்ட் குவார்ட்டரில் வந்து இவங்களோட ரிசல்ட் வந்து ப்ராஃபிட் வந்து அந்தளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை. அடுத்து நம்ம பார்க்குறது இந்த பங்கோட பேலன்ஸ் ஷீட் பார்க்குறோம். கடந்த செப்டம்பர் 2024 வந்து அப்டேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் 171 கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் பார்த்தோம்னா 719 கோடியாக இருக்குது. பாரோயிங்ஸ் அதாவது இந்த கம்பெனியோட கடன் பார்த்தோம்னா 73 கோடியாக இருக்குது. அதர் லையபிலிட்டிஸ் பார்த்தோம்னா ஒரு 107 கோடியாக இருக்குது. டோட்டல் லையபிலிட்டிஸ் 1070 கோடியாக இருக்குது. ஃபிக்ஸட் அசட்ஸ்ன்னு பார்த்தோம்னா 1 கோடியாக இருக்குது. CWIP 0, investments பார்த்தோம்னா 22 கோடியாக இருக்குது. அதர் அசட்ஸ்ன்னு பார்த்தோம்னா 1048 கோடியாக இருக்குது. டோட்டல் அசட்ஸ் பார்த்தோம்னா 1070 கோடியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது இந்த கம்பெனியோட 5 வருஷம் டேட்டா ட்ரெண்ட் எடுத்திருக்கிறேன். அதில் பார்த்தோம் அப்படின்னாக்க ஏப்ரல் 2020, அதாவது கோவிட் டைம், அந்த சுச்சுவேஷன் டைமில் பார்த்தோம்னா 2 ரூபா 53 காசுக்கு வந்து இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் ஏறி சேலாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஏற ஆரம்பிச்சு ஆகஸ்ட் 20, 2020 ஆகஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்க 9 ரூபா 32 காசை வந்து டச் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2.5 டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன இறக்கத்தை கொடுத்துட்டு அப்புறம் மீண்டும் ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஏற ஆரம்பிச்சது பார்த்தோம்னா பிப்ரவரி 2021 பார்த்தோம்னா 13 ரூபா 5 காசுக்கு வந்து ட்ரேட் ஆகிருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மீண்டும் ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஜூன் 2021லாம் 18 ரூபா 80 காசை டச் பண்ணிட்டு அப்புறம் மீண்டும் பார்த்தோம் அப்படின்னாக்க ஆகஸ்ட் 2021 ஒரு 23 ரூபா 10 காசு வரைக்கும் ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஏறி இருக்கு. ஸோ அந்த டைமில் தான் 24 ஏறி ஆல் டைம் ஹை ப்ரைஸை டச் பண்ணிட்டு அப்புறம் ஸ்டாக்கோட ப்ரைஸ் மீண்டும் இறங்க ஆரம்பிச்சிருக்கு. செப்டம்பர் 2021 16 ரூபா 60 காசுக்கு வந்து இறங்கிருச்சு. ஒரு 8 ரூபா வரைக்கும் இறங்கிட்டு அப்புறம் மீண்டும் ஒரு ஏற்றத்தை கொடுக்குது. 22 ரூபா 60 காசு 23 ரூபா வரைக்கும் அக்டோபர் 2021 ஏறினதுக்கு அப்புறமா ஸ்டாக்கோட ப்ரைஸ் விழ ஆரம்பிச்சதான் விழுந்து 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 இன்னைக்கு வரைக்கும் விழுந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 1 ரூபா 5 காசுக்கு வந்து ஆல் டைம் லோ ப்ரைஸ் பக்கத்தில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த பங்கோட ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 1 ரூபா 1 காசாக இருக்குது. 1 ரூபா, ஆமாம், 1 ரூபா 1 காசு. ஸோ ஆல் டைம் லோ ப்ரைஸை வந்து டச் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து போனஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போனஸோட ரெக்கார்ட் டேட் பார்த்தோம்னா மார்ச் 28, 2025 அன்னைக்கு தான் வந்து இதோட ரெக்கார்ட் டேட்டு. ஸோ இவங்க கொடுக்க போகிற ரேஷியோ பார்த்தோம்னாக்க 1:1 ரேஷியோவில் போனஸ் கொடுக்குறாங்க. இந்த பங்கை யாராவது போனஸ்க்காக வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாக்க மார்ச் 27, 2025 அதுக்கு முன்னாடி வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து போனஸுக்கு வந்து எலிஜிபிலிட்டி, அதாவது 28 வந்து ரெக்கார்ட் டேட்டு. ஸோ அதுக்கு முதல் நாள் நீங்கள் வாங்குனீங்கனாக்க உங்களுக்கு 28ஆம் தேதி வந்து உங்கள் ஸ்டாக் வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோ ரிஃப்ளெக்ட் ஆயிரும். ஸோ அது வந்து நீங்கள் எலிஜிபிலிட்டி ஆயிருவீங்க, நீங்கள் போனஸ் வாங்குறதுக்கான எலிஜிபிலிட்டி கிடச்சிரும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு போனஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்கள் அக்கௌண்ட்டில், போர்ட்ஃபோலியோ அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிடும். ஸோ இந்த பங்கை வந்து யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கனாக்க இந்த பங்கை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வாங்கலாம் வேண்டாம்னு சொந்த முயற்சி அனலைசிஸ் பண்ணிவிட்டு முடிவெடுங்க. இந்த பங்கை வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் வாங்குறதுக்கு. இதெல்லாமே வந்து ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனி. ஸோ எந்த நேரத்தில் இந்த கம்பெனி இழுத்து மூடிட்டு போவாங்கன்றது நமக்கு தெரியாது. ஸோ அதனால இது மாதிரி கம்பெனி நம்ம இன்வால்வ் ஆகிறத அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த மாதிரி பங்குலையும் போனஸ் கொடுப்பாங்க. போனஸ்க்காக நம்ம தெரியாமல் போய்ட்டு வாங்கிடக்கூடாதுங்க சொல்கிறதுக்காக தான் அந்த பங்கை வந்து நான் இன்னைக்கு வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற ரெண்டாவது கம்பெனி பேர் ஏக்மி ஃபின் ட்ரேட் இந்தியா லிமிடெட். இந்த கம்பெனி ஒரு ரீட்டைல் ஃபினான்சிங் பண்ணுற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியோட மெயின் பிஸ்னஸ் பார்த்தோம்னா இவங்க ஃபினான்சிங் கொடுத்து அதுலேருந்து வர இன்ட்ரெஸ்ட்டை வச்சு தான் இவங்களோட பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணிட்டாங்க. அதுலேருந்து தான் இவங்க வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறாங்க. இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னா 299 கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா 70 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 52 ரூபா ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா 135 ரூபாய்க்கு இருக்குது. 52 லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 65 ரூபா வரைக்கும் லோவாக ட்ரேட் ஆயிருந்திருக்கு. ஸ்டாக் பிஇ பார்த்தோம்னா 9.36 இருக்குது. புக் வேல்யூ 83.6 இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா 0. ஆர்ஓசி பார்த்தோம்னா 12.7% இருக்குது. ஆர்ஓஇ 8.44% இருக்குது. ஃபேஸ் வேல்யூ 10, இபிஎஸ் பார்த்தோம்னா 8 இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பிஇ 20.4 இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 93.7 இருக்குது. இந்த கம்பெனி கடன் பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு 204 கோடி கடன் வச்சிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இவங்க வச்சிருக்க மார்க்கெட் கேபிட்டல் வந்து பார்த்தோம்னாக்க 75% வந்து இவங்க கடனாக வச்சிருக்காங்க. சேல்ஸ் லாஸ்ட் இயர் பார்த்தோம்னா 72.8 கோடியாக இருக்குது. அதற்கான நெட் ப்ராஃபிட் வந்து 18.5 கோடியாக இருக்குது. லாஸ்ட் குவார்ட்டரில் சேல்ஸ் நடந்த பார்த்தோம்னா 28.1 கோடியாக இருக்குது. அதற்கான நெட் ப்ராஃபிட் வந்து 8.93 கோடி கிடச்சிருக்கு. இந்த பங்கோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 41.6% இருக்குது. எஃப்ஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 1.07% இருக்குது. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 3.11% இருக்குது. பப்ளிக்கோட ஹோல்டிங் பார்த்தோம்னா 54.2% இருக்குது. பங்கோட ஆல் டைம் ஹை பிரைஸ் பார்த்தோம்னா 135 ரூபாய் வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்திருக்கு. ஆல் டைம் லோ பிரைஸ் பார்த்தோம்னா 65 ரூபாய் வரைக்கும் லோவாக ட்ரேட் ஆயிருந்திருக்கு. இந்த பங்கோட குவார்டர் ரிசல்ட் பார்த்தோம்னா கடந்த டிசம்பர் 2024 வந்து அப்டேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்க சேல்ஸ் வந்து 28.07 கோடியா இருக்கு. எக்ஸ்பென்சஸ் 7.28 கோடியா இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 20.79 கோடியா இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜில் பார்த்தோம் அப்படின்னா 74.06% இருக்கு. அதர் இன்கம்னு பார்த்தோம்னா 0.02 கோடியா இருக்கு. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா 8.78 கோடி வந்து இவங்க இன்ட்ரெஸ்ட்டாக பே பண்ணிருக்காங்க. டிப்ரிசியேஷன் பார்த்தோம்னா ஒரு 15 லட்சம் வந்து டிப்ரிசியேஷன் நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ்ல பார்த்தோம்னா இவங்களுக்கு 11.88 கோடி கிடச்சிருக்கு லாபமா. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா ஒரு 24.83% வந்து டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் இவங்களுக்கு 8.93 கோடி கிடச்சிருக்குது. இபிஎஸ் பார்த்தோம்னா 2.09 ருபீஸில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட year on year profit and loss பார்க்க போகிறோம். கடந்த மார்ச் 2024 வந்து ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து 73 கோடியா இருக்கு. எக்ஸ்பென்சஸ் 21 கோடியா இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு 52 கோடி கிடச்சிருக்கு. அதற்கான மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னாக்க 71% இருக்கு. அதர் இன்கம் பார்த்தோம்னா ஒரு 1 கோடி கிடச்சிருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா ஒரு 28 கோடி வந்து பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷன் பார்த்தோம் அப்படின்னாக்க 1 கோடி நடந்திருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா 24 கோடியா இருக்கு. இவங்க டேக்ஸ் பர்சன்டேஜ் வந்து 22% வந்து 2024 பே பண்ணியிருக்காங்க. அதற்கான ஆஃப்டர் டேக்ஸில் உங்களுக்கு கிடைச்ச நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னாக்க 19 கோடியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட பேலன்ஸ் ஷீட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 2024 வந்து அப்டேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் 43 கோடியாக இருக்குது, ரிசர்வ்ஸ் 314 கோடியாக இருக்குது, கடன் 204 கோடியாக இருக்குது, அதர் லையபிலிட்டிஸ் 7 கோடியாக இருக்குது, டோட்டல் லையபிலிட்டிஸ் 568 கோடியாக இருக்குது. ஃபிக்ஸட் அசெட்ஸ்னு பார்த்தோம்னா ஒரு 18 கோடியாக இருக்குது. CWIP 0, investments 0, other அசெட்ஸ்னு பார்த்தோம்னா ஒரு 550 கோடியாக இருக்குது. டோட்டல் அசெட்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா 568 கோடியாக இருக்குது. ஸோ இந்த பங்கோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க ஜூன் 2024 ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 41.57% இருக்குது. செப்டம்பர் 2024 பார்த்தோம்னாக்க 41.57% இருக்குது. டிசம்பர் 2021 பார்த்தோம்னா 41.57% இருக்குது. ஸோ ப்ரொமோட்டர்ஸில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. எஃப்ஐஐ சேஞ்சஸ் இருக்குது. எஃப்ஐஐ பார்த்தோம்னா இந்த கம்பெனியுமே வந்து ஒரு புதுசாக வந்து IPO release பண்ணி அதுக்கப்புறமா வந்து பப்ளிஷ் ஆன கம்பெனி தான் அந்த கம்பெனி. ஸோ இந்த கம்பெனியோட எஃப்ஐஎஸோட ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னாக்க ஜூன் 2024 5.76% இருக்குது. செப்டம்பர் 2024 பார்த்தோம்னா 3.49% இருக்குது. டிசம்பர் 2024 பார்த்தோம்னா 1.07% இருக்குது. ஸோ வாங்கும்போது ஜூன்லுக்கு அப்புறம் ஜூன்லேருந்து டிசம்பருக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னாக்கா எஃப்ஐஎஸ் வந்து முழுசாக செல் பண்ணிட்டு இப்போ ஒரு பர்சன்டேஜ் வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருக்காங்க. டிஐஎஸோட ஹோல்டிங் பார்த்தோம்னாக்க 3.16% இருந்தது ஜூனில். செப்டம்பரில் பார்த்தோம்னா 3.11% இருக்குது. டிசம்பர்லேயும் 3.11% இருக்குது. ஸோ டிஐஎஸ் வந்து எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லை, ஒரு சின்ன சேஞ்சஸ் மட்டும் பண்ணியிருக்காங்க ஜூன்லேருந்து செப்டம்பருக்குள்ள. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பப்ளிக்கோட ஹோல்டிங் பார்த்தோம்னாக்க 49.51% இருந்திருக்கு ஜூன் 2024. அதை வந்து செப்டம்பர் 2024 பார்த்தோம்னா 51.82% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிசம்பர் 2024 பார்த்தோம்னா 54.24% இருக்குது இப்போ பப்ளிக்கோட ஹோல்டிங். ஸோ இது வந்து எஃப்ஐஎஸ் எல்லாம் செல் பண்ணும்போது நம்ம பப்ளிக் போயிட்டு வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து பப்ளிக்கோட ஹோல்டிங் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு 54% வரைக்கும். ஸோ இந்த பங்குல நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 21,788 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த பங்கோட ஒன் இயர் டேட்டா ட்ரெண்ட் எடுத்தோம் அப்படின்னாக்க ஜூன் 2024 இருந்து தான் நமக்கு வந்து ட்ரெண்ட் இருக்கு. அதில் பார்த்தோம் அப்படின்னா அந்த டைம்ல வந்து 133 ரூபா 35 காசு வந்து ஸ்டாக்கோட ப்ரைஸ் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இறக்கத்திலே இருந்து ஒரு ஜூலை 2024 பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு 94 ரூபா 95 ரூபா ரேஞ்சில் ட்ரேட் ஆகிருக்கு. அப்புறமா ஒரு சின்ன ஏற்றம் சின்ன இறக்கம் சின்ன ஏற்றம் சின்ன இறக்கத்திலே இப்படி போயிட்டு இருக்கு. பட் வந்து இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா ஒரு வாலட்டாலிட்டியில தான் இருக்குது. அது வந்து எப்போ வரைக்கும் இருந்திருக்குன்னு பார்த்தோம்னாக்கா டிசம்பர் 2024 வரைக்கும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து அடிச்சு இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இறங்க ஆரம்பிச்ச ஸ்டாக்கோட ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 65 ரூபா, அதாவது ஆல் டைம் லோ ப்ரைஸ் வந்து டச் பண்ணிட்டு இப்போ ஒரு சின்ன ஏற்றத்தை கொடுத்து அப்புறம் மீண்டும் ஒரு இறக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பங்குல இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து ஸ்டாக் வந்து ஸ்ப்ளிட் பண்ண போகிறோம், எங்களோட ஃபேஸ் வேல்யூ வந்து 10 இருக்குது, அந்த ஃபேஸ் வேல்யூ வந்து நாங்கள் ஒன்றா குறைக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி குறைக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னாக்க, யார் யாரெல்லாம் அந்த பங்குல ஸ்டாக் ஹோல்டு பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாமே வந்து ஃபேஸ் வேல்யூ 10லேருந்து ஒன்றா குறையும் போது நீங்கள் வச்சிருக்கிற ஒவ்வொரு பங்குக்கும் 10 ஸ்டாக் வந்து அடிஷ்னலாக கிடைக்கும். That means வந்து உங்களோட குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்கள் வந்து இப்போ 100 குவான்டிட்டி வச்சிருக்கீங்கன்னா அது வந்து 100 × 10, அதாவது தௌசண்ட்ஸ் வந்து உங்களோட போர்ட்ஃபோலியோல ஸ்டாக்கோட குவான்டிட்டி காட்டும். 100 ஸ்டாக் வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து தௌசண்ட்ஸ் குவான்டிட்டியாக இன்க்ரீஸ் ஆகும். இதுதான் வந்து ஸ்டாக்கோட ஸ்பிளிட்னு சொல்லுவாங்க. ஸோ இதனோட ரெக்கார்ட் டேட் பார்த்தோம் அப்படின்னாக்க ஏப்ரல் 17, 2025 அன்னைக்கு தான் வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த பங்கை யாராவது இந்த ஸ்பிளிட்டுக்காக வாங்கணும்னு நினச்சிங்கனாக்க ஏப்ரல் 17க்கு முன்னாடி, அதாவது ஏப்ரல் 16ஆம் தேதியே வாங்கி வச்சிங்கன்னா தான் நீங்கள் ஸ்பிளிட்டுக்கான எலிஜிபிலிட்டி. நீங்கள் யாராவது இந்த ஸ்டாக்கை வந்து இந்த ஸ்டாக்கோட ஸ்பிளிட்டை வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ண நினச்சிங்கனாக்க ஸ்டாக் வந்து முன்னாடியே வாங்கி வச்சிங்கன்னா மட்டும் தான் கிடைக்கும். ஸோ இந்த பங்கை வந்து இந்த ஸ்பிளிட்டுக்காக வாங்கணும்னு நினச்சிங்கனாக்க உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டுக்கிட்டு உங்கள் சொந்த முயற்சி அனாலிசிஸ் பண்ணிட்டு வாங்கலாமா வேண்டாம்னு முடிவெடுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே நம்ம எஜுகேஷனல் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக நான் அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி நாம ரெண்டு பங்குகளை பற்றி பார்த்துருக்குறோம். அந்த ரெண்டு பங்கு பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வீடியோ பார்க்குறனாலும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறையா ஸ்டாக்ஸ் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.